Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்க எஸ்பிஐ ஆட்டோமோட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ துறை சார்ந்த பங்குகளில் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பை தான் வந்து எஸ்பிஐ ஆட்டோமோட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டு வழியாக இப்போ இந்த முதலீட்டு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. 17th மேலேருந்து 31 மே வரைக்கும் இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டில் செய்கிற முதலீடு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆன்சிலரிஸ்லையும் ஆட்டோ எக்ஸ்போர்ட் செய்கிற நிறுவனங்கள்லையும் அப்புறம் வந்து எலக்ட்ரிக் மொபைலிட்டி அப்படிப்பட்ட நிறுவனங்களையும் முதலீடு பண்ணுவாங்க. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த OEM சொல்லுவாங்க, அந்த நிறுவனங்களை முதலீடு பண்ணுது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆன்சிலரிஸில் முதலீடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ, அதாவது ஆட்டோ பாகங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்களை முதலீடு பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து எலக்ட்ரிக் மொபைலிட்டியில் அப்படிப்பட்ட நிறுவனங்களில் உங்களோட முதலீடு இருக்கும். ஸோ இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு வருடத்தில் நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 71%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு தீமேட்டிக் ஃபண்டு. இந்த தீமேட்டிக் ஃபண்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த முதலீடு மாத்திரம் தான் செய்வாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் ஓனாக தீர்மானிச்சுக்கோங்க. இந்த ஃபண்டோட பேர் வந்து எஸ்பிஐ ஆட்டோமோட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டு. இந்த ஃபண்டோட கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து தீமேட்டிக் ஃபண்டுன்னு சொன்னேன். தீமேட்டிக்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செக்டார் ஃபண்டு கிடையாது, ஒரு தீம், அப்படிப்பட்ட ஒரு தீமில் முதலீடு பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஆன்சிலரிஸ் இப்படிப்பட்ட நிறுவனங்களில் முதலீடு பண்ணுவாங்க. அதுதான் வந்து தீமேட்டிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபண்டோட ஃபண்ட் மேனேஜரோட பேர் வந்து தான்மயா திசாய் அப்படிங்கிறவர். இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆட்டோ டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து நீங்கள் லம்சம் வழியாக முதலீடு பண்ணுறப்ப 5000 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் SIP வழியாக முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் 500 ரூபாய்க்கு நீங்கள் SIP start பண்ண முடியும். இந்த ஃபண்டில் வந்து எந்த என்ட்ரி லோடும் கிடையாது. எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வித்தின் இயருக்குள்ளே நீங்கள் வித்துட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா நீங்கள் வந்து 1% வந்து எக்ஸிட் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதோட கீ செக்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர், அதை வந்து OEM சொல்லுவாங்க. ஸோ அந்த பாகங்களை வந்து ஒரிஜினலாக தயாரித்து விற்கக்கூடிய அப்படிப்பட்ட பங்குகளில் உங்களோட முதலீடு இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ காம்போனன்ட், அதுக்கப்புறம் வந்து மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் ஆட்டோ ஆன்சிலரிஸ், இப்படிப்பட்ட மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனங்களில் அப்படிப்பட்ட பங்குகளில் முதலீடு இருக்கும். தேர்டாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இருக்கிற பார்ட்டிசிபேட்டிங், அதாவது ஃபியூச்சர் டெக்னாலஜியாக வளரக்கூடிய நிறுவனங்களில் பார்த்து உங்களோட முதலீடு இருக்கும். ஃபைனலாக வந்து எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய அந்த பாகங்களை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களில் இவங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இந்த இடத்துல நம்ம பார்க்குற வந்து இந்த நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸில் இருக்கிற என்னென்ன பங்குகள் இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. இந்த நிஃப்டி ஆட்டோ பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி இதில் 1 இயரில் வந்து 70.4% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது 5 இயரில் பார்த்தீங்கன்னா 21.9%, இந்த இண்டெக்ஸ் ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16.53% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் மாத்திரம் முதலீடு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஃபண்டை பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கேப் மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜியில் முதலீடு பண்ணுவாங்க. அதாவது இவங்க செய்கிற முதலீடுல வந்து லார்ஜ் கேப்பும் இருக்கும், மிட் கேப்பும் இருக்கும், ஸ்மால் கேப்பும் இருக்கும். ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிட்டர்னே கொடுக்கும். அதே நேரத்தில் மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட OEM அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிறுவனங்களில் இவங்களோட முதலீடு இருக்கும். எந்தெந்த நிறுவனம்லாம் வந்து OEM பிளேயர்ஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து மாருதி சுசுகி சொல்லலாம், அசோக் லேலண்ட், அப்புறம் TVS motor, MG, Hyundai, Tata motor. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் இப்படிப்பட்ட வெஹிக்கிளாக நிச்சயமாக நம்ம ஏதாச்சும் ஒன்று நம்ம வீட்டில் இருக்கும். அது எய்தர் பைக்காகவோ அல்லது 2 வீலரோ அல்லது 4 வீலரோ ஏதாச்சும் நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு நல்ல பரிச்சயமான நிறுவனங்களாக இருக்குது. ஆட்டோ காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நிறுவனங்கள் வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட நிறுவனங்களில் இவங்களோட முதலீடு இருக்கும். இதில் பல நிறுவனங்கள் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச நிறுவனங்களாக இருக்கலாம். உதாரணமாக சியட் டயரை பற்றி தெரியும், எக்ஸைட் பேட்டரிஸை பற்றி தெரியும், MRF டயரை பற்றி தெரியும், JK tyre தெரியும், அமரராஜா பேட்டரியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேப்கோ நிறுவனத்தை பற்றி தெரியும், TVS Sundaram கிளிட்டான் நிறுவனத்தை பற்றி தெரியும். ஸோ இப்படி இவங்களோட முதலீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதற்கு ஒரு உதாரணமாக தான் வந்து இவ்வளோ லோகோ வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா OEM manufacturing பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எது எதில் வந்து அவங்களோட ஹோல்டிங், அதாவது எது எது எப்படிப்பட்ட அந்த 4 வீலரோ அல்லது 2 வீலரோ 3 வீலரோ அதில் வந்து அப்படிப்பட்ட பாகங்கள் வந்து சோல்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் அன்றாடம் நம்ம பயணிக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இவங்க எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெஹிக்கிள், அதாவது ஒரு காரை நீங்கள் எடுத்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பைக் எடுத்தாலும் சரி, அதில் வந்து எத்தனை வகையான பாகங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு கார் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் டயர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து LED batteries இருக்குது, அதுக்கப்புறம் பம்பர் இருக்குது, ஏர் கண்டிஷன் இருக்குது, இன்ஜின் இருக்குது, ஒயரிங் ஹார்னஸ் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட், இப்படி பல ஒரு வண்டி எடுத்து நம்ம பார்க்குறப்போ வந்து அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் நம்ம காம்போனன்ட்ஸ் இருக்கும். அப்படிப்பட்ட காம்போனன்ட்ஸில் தான் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடினா வந்து பைக்கெல்லாம் வந்து பெரிய விஷயமா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லோன்லாம் வந்து ரொம்ப சலீஸாக கொடுக்கறதுனால வந்து பலரும் வந்து இப்போ 2 வீலர் ரொம்ப வச்சுட்டு இருக்காங்க. இப்போ மக்களோட விருப்பம் எல்லாம் வந்து இப்போ 2 வீலர்லேருந்து ஷிஃப்ட் ஆகி 4 வீலருக்கு போயிட்டாங்க. யாரெல்லாம் வந்து ஒரு சிறிய கார் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ இன்னைக்கு வந்து அவங்க வந்து SUV அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட இன்னும் தங்களோட வாழ்க்கை தரத்தை மேலே உயர்த்திக்கிட்டு தங்களோட சொகுசா இன்னும் கொஞ்சம் தங்களோட லைஃப்பை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இப்படிப்பட்ட காம்போனன்ட்ஸோட தேவையும் அப்படிப்பட்ட வெஹிக்கிளோட தேவையும் நமக்கு இருக்கத்தான் போகுது ஃபியூச்சரில். அதை நம்ம யாராட்டையும் மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நிறுவனங்களில் உங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத தான் வந்து டீட்டெயிலாக எடுத்து காட்டியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது சம்மந்தமாக போட்டிருக்காங்க. இதில் வந்து 2013லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13% வந்து காம்பவுண்டட் க்ரோத் ஆகிருக்கு, அதாவது டூ வீலர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஆட்டோ ஆன்சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் எவ்வளோ க்ரோத் ஆகிருக்கு, ஒரு 12% க்ரோத் ஆகிருக்கு அப்படிங்கிறத எடுத்து காட்டியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வகையான உதாரணமாக வந்து ஒரு ஃபோர்ஜிங், காஸ்டிங், பேரிங், அப்புறம் டயர், அதுக்கப்புறம் வந்து என்ஜின் காம்போனன்ட், இப்படிப்பட்ட ஒரு ஆட்டோ ஆன்சிலரிஸில் வந்து எப்படியெல்லாம் வந்து க்ரோத் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து இயர் ஆன் இயர் வந்து எப்படி வளர்ந்துருந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம செய்ய போகிற இப்படிப்பட்ட ஒரு துறை சார்ந்த முதலீடு செய்கிறப்போ வந்து அதை வந்து நிஃப்டி 50லையும் நிஃப்டி 500லையும் கம்பேர் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 இயரில் வந்து நிஃப்டி 50 வந்து 26% வந்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு. இந்த நிஃப்டி ஆட்டோ டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது வந்து, அதாவது இந்த ஃபண்டு செய்ய போகிற முதலீடு செய்யக்கூடிய அந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 71% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 இயரில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. 33.9% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரில் பார்த்தீங்கன்னா 23.3% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் நீங்கள் பார்க்குறப்ப வந்து நிஃப்டி 50யை இது பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இதில் நான் சொன்னது வந்து ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் வந்து பல வகையான பல துறை சார்ந்த ஸ்டாக்குகள் இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு துறையில் வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா கூட மற்ற துறையில் வந்து பங்குகள் விலை அதிகரிக்கிறப்போ வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. உதாரணமாக வந்து இந்த துறை சார்ந்த ஒரு தீமேட்டிக்கில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து இந்த துறை சார்ந்த பங்குகள் எல்லாம் விழும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதில் முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. ஆட்டோ காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 4th largest automotive இண்டஸ்ட்ரியாக இருக்குது. வேர்ல்டில் நம்ம கம்பேர் பண்ணுறப்போ 4th பிளேஸில் நாம் இருக்கோம். அடுத்தது ஆட்டோ காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளோபலி நம்ம கம்பேர் பண்ணுறப்ப 2025 வந்து 3rdல இருப்போம் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ வீலரை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல வேர்ல்டுலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் நாம தான் இருக்கிறோம். அடுத்தது வந்து டிராக்டர் அதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து செகண்டில் நம்ம இருக்கோம். அதே நேரத்தில் லார்ஜஸ்ட் பஸ் மேனுஃபேக்சரில் பார்த்தீங்கன்னா தேர்டில் நம்ம இருக்கோம். அதுக்கப்புறம் ஹெவி ட்ரக் மேனுஃபேக்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேர்ல்டில் வந்து எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கே தெரியும் ஃப்யூச்சரில் வந்து இது இப்படிப்பட்ட துறை சார்ந்த முதலீடுகள் வந்து எந்த அளவு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் லான்ச் பண்ணியிருந்த எஸ்பிஐ ஆட்டோமேட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பனாக இருக்குது. மார்ச் 31 வரைக்கும் இதில் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டு சம்மந்தமாக, அதாவது இந்த இண்டெக்ஸ் சம்மந்தமாக நம்ம பார்த்தோம், எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி பார்த்தோம். இதே இண்டெக்ஸை வந்து நம்ம நிஃப்டி 50யை பீட் பண்ணி இது எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயிலையும் பற்றி பார்த்தோம். இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.